ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியாக முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் எந்த மெஷர்மெண்ட்டில் எடுக்கணும் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். கால் கப் அளவுக்கு pottukadalai சேர்த்து முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூட ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மலாக நம்ம பாக்கெட் மாவு வாங்குவோம் இல்லைங்களா, அதே தான். இது கூட ஒரு கால் க கை அளவுக்கு நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இருந்தால் அதுவுமே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கூடவே வந்து பெருங்காயமும் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு இது எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இப்போ இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வெறும் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைகிறேன். சுடு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றி நான் பிசையலை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும் நம்மளுடைய முறுக்கு. இப்போது இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். நீங்கள் வேணும்னா சுட சுட எண்ணெய் கூட நீங்கள் கொதிக்க வச்சு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி பிசையலாம். நான் அதெல்லாம் எதுவுமே வந்து இன்றைக்கி நான் பிசையலை. மாவு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இன்னொரு பக்கம் நான் வந்து இரும்பு கடாய் வச்சு அதில் வந்து முறுக்குக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் தான் மாவு பிணைஞ்சிருக்கேன், அதனால வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய முறுக்கு குழாயில் வந்து மூணு ஹோல் இருக்கிறத எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம முறுக்கு குழாயில் போட்டு நம்ம பிழிய போகிறோம். ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து மீடியம் சூடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் தடவி அதில் வந்து நம்ம இப்போது முறுக்கை வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா வாழை இலையில் கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றிட்டு கையில் கூட எடுத்து போடலாம், அதுவுமே நல்லா வரும். இப்போது நம்ம முறுக்கு வந்து சுற்றியாச்சு. லாஸ்ட் வந்து அது லைட்டாக எண்டெல்லாம் வந்து ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம காஞ்சிருக்க எண்ணெயில் போட்டுடலாம். சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கை வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
இது திருப்பி எடுத்து ரெண்டுமே சலசலப்பு அடங்கினோன்னே நம்ம வந்து இது இது வந்து ரொம்ப கலர் வராது, அதே சமயம் ரொம்ப லைட்டாகவும் இருக்காது. இந்த பக்குவத்தில் வந்தோன்னே நம்ம இப்போ இது வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எனக்கு வந்து நான் எடுத்த முறுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது முறுக்கு வந்துச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தீபாவளிலாம் வர வருது. கண்டிப்பாக வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம மாவு ஊற வச்சு அரைக்கணும் ரிஸ்க்கு. இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.